കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் இந்தியாவுக்கு பயணம் புரிகிறார். பிரான்சின் முன்னாள் கலாசார அமைச்சரும் அரபு உலக நிறுவனத்தின் தலைவருமான ஜாக் லாங் பதவி விலகியுள்ளார். எமனுவல் மேக்ரோன் தலைமையிலான அரசாங்கம் மரின் லூபென் தலைமையிலான ரசம்பிளுமோ நேஷனல் வளர்ச்சியை எதிர்த்து நடவடிக்கை எடுக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளது. பிரான்சில் கிரிப்டோ கரன்சி தொடர்பான கடத்தலில் தாய் மகள் மீட்கப்பட்டுள்ளனர். பிரெஞ்சு அணுசக்தி விமானம் தாங்கி கப்பல் சார்ல் டு கோல் தனது முதல் பசிபிக் பயணத்தை முடித்துள்ளது. பிரிட்டனில் இருந்து பிரான்சுக்கு அனுப்பப்பட்ட குடியேற்றவாசிகள் மொழிபெயர்ப்பாளர்கள் சட்ட ஆலோசனையாளர்கள் இல்லாமல் அவதியுற்றுள்ளனர். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
என்ன பார்க்குறீர்கள்?
விலையே
விலை பார்க்காதேங்கோ. ரெட் புல் எல்லாம் வித்தியாசமான கூவா இருக்கும். விலையானால் உண்டு 24.89. இது அப்படி, இது அப்படி, இது அப்படி.
செப்பாபுரே.
செவற செவற.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன்.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, La Chapelle. பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் இந்தியாவுக்கு பயணம் புரிகிறார். இந்திய தலைநகர் புதுடெல்லியில் நடைபெறுகின்ற AI உச்சி மாநாட்டில் மேக்ரோன் கலந்து கொள்ள உள்ளார். வரும் வாரம் இவரது இந்திய பயணம் நடைபெறும் என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுடெல்லியில் AI உச்சி மாநாடு பிப்ரவரி 17ஆம் தேதி ஆரம்பமாகின்றது. இந்த மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பல உலக நாட்டு தலைவர்கள் பங்கு பெற்றுகின்றனர். மேக்ரோ, மோடி இருவரும் 2023 Paris இல் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததன் தொடர்ச்சியாக மேக்ரோனின் இந்திய பயணம் அமைகிறது. இந்த AI உச்சி மாநாடு இந்தியா France உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதோடு AI தொழில்நுட்பத்தில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பாக அமையும் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சின் முன்னாள் கலாசார அமைச்சரும் அரபு உலக நிறுவனத்தின் தலைவருமான ஜாக் லாங் பதவி விலகியுள்ளார். அமெரிக்காவின் பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டெயின் உடனான தனது நிதி தொடர்புகள் குறித்து வரி விசாரணை நடத்தப்பட்டதை அடுத்து தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்கள் ஜனவரி 30ஆம் தேதி அன்று அமெரிக்க நீதித்துறையால் வெளியிடப்பட்டதை தொடர்ந்து ஜாக் லாங் மீது வரி விசாரணை தொடங்கப்பட்டது. இதன் விளைவாக அவர் அரபு உலக நிறுவனத்தின் தலைவர் பதவியில் இருந்து விலகியுள்ளார். 86 வயதை அடைந்துள்ள ஜாக் லாங் 1980களிலும் 90களிலும் சோசலிச கட்சியின் தலைவர் பிரான்சுவா மெத்ரோன் ஆட்சி காலத்தில் பிரான்சின் கலாசார அமைச்சராக பணியாற்றியுள்ளார். இவர் பிப்ரவரி 8ஆம் தேதி பிரான்சின் வெளிநாட்டு அமைச்சகத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். வக்கீல் கருத்து வெளியிட்டுள்ளார். ஜாக் லாங் வக்கீல் லாங் தான் விரும்பிய பதவியை விட்டு விலகுவதால் மிகவும் வருத்தமும் மனவேதனையும் அடைந்துள்ளார் என கூறியிருக்கிறார். அரபுலக நிறுவனத்தின் நலனுக்காக அவர் இந்த முடிவு எடுத்திருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். லாங் இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்து அவை தவறானவை என்று கூறி வருகிறார். இந்த சம்பவம் பிரான்சில் பெரும் அரசியல் மற்றும் சமூக பூகம்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஜாக்லாங்கின் ராஜினாமா எப்ஸ்டீன் விவகாரத்தில் தாக்கத்தை பிரான்சிலும் பரவியிருப்பதை உறுதி செய்கிறது.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பேன், பத்தி மாற்றி எவ்வளோ ஆலம்
கார் வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ, விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தெரிவு கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம். காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
ERS Auto உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
ERS Auto 65 ரூ மொரிஸ் பெர்த்தோ 93 120 லா குர்னோவ்.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் France உக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே France உக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் France இல் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் அரசியல் சூழலில் எமானுவேல் மேக்ரோன் தலைமையிலான அரசாங்கம் தற்பொழுது மரின் லூப்பென் தலைமையிலான வலதுசாரி ரசம்பிளுமோ நேஷனல் வளர்ச்சியை எதிர்த்து நடவடிக்கை எடுக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளது.
France நாட்டின் மத்திய வங்கியின் பங்க் து France தலைவரை மேக்ரோ முன்கூட்டியே நியமிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதன் மூலம் வலதுசாரி கட்சி ஆட்சிக்கு வந்தால் முக்கிய நிறுவனங்கள் அவர்களின் செல்வாக்கில் இருந்து பாதுகாக்கப்படலாம். இது பிரான்சின் பொருளாதாரம் மற்றும் நிதி நிலைப்பாட்டை உறுதி செய்ய உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மரின் லூ பென் 2027 நடைபெற இருக்கும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை விதிக்கப்படலாம். அவருக்கு எதிராக நடைபெற்ற வழக்கில் 5 ஆண்டுகள் பொது பதவிகளில் இருந்து தடை விதிக்கப்பட வேண்டும் என பிரெஞ்சு வழக்கறிஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த தீர்ப்பு 2026 பிற்பகுதியில் வரலாம். இதனால் லூபென் 2027 தேர்தலில் போட்டியிட முடியாமல் போகலாம். லூபென் தடை செய்யப்பட்டால் அவரது கட்சியின் புதிய தலைவர் ஜோனா பாதலா 2027 தேர்தலில் போட்டியிடலாம். கருத்து கணிப்புகள் பாதலா இரண்டாம் சுற்றில் வெல்ல வாய்ப்புள்ளது என காட்டுகின்றன. மெக்ரோனுக்கு பிரான்சின் முக்கிய நிறுவனங்களை வலதுசாரி செல்வாக்கில் இருந்து பாதுகாக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. லூபென் தடை செய்யப்பட்டால் 2027 தேர்தலில் வலதுசாரி கட்சியின் வெற்றி வாய்ப்பு குறையும். இதனால் பிரான்சின் அரசியல் நிலைப்பாடு மெக்ரோனுக்கு சாதகமாக அமையலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பிரான்சின் அரசியல் எதிர்காலம் எப்படி அமையும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நிலை உள்ளது. பிரான்சில் கிரிப்டோ கரன்சி தொடர்பான கடத்தலில் தாய் மகள் மீட்கப்பட்டுள்ளனர். பிரான்சின் தென்கிழக்கு பகுதியான ட்ரோம் மாவட்டத்தில் 35 வயது நீதிபதி ஒருவரும் அவரது வயதான தாய் ஒருவரும் 30 மணி நேரம் ஒரு கராச்சில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் கடத்தல்காரரிடம் இருந்து தப்பித்து அருகில் இருந்த ஓர் அயலவரின் உதவியுடன் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். நீதிபதியின் துணைவர் தனது தொலைபேசியில் ஒரு நிழல் படத்தையும் அதன் அருகே கிரிப்டோ கரன்சி மூலம் லஞ்சம் கொடுக்காவிட்டால் அவர்களை சிதைத்து விடுவோம் என்ற எச்சரிக்கையையும் பெற்றிருந்தார். நீதிபதியின் துணைவர் பிரெஞ்சு போலீசாரிடம் முறைப்பாடு அளித்ததை அடுத்து 160 காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்ட தேடல் நடவடிக்கை தொடங்கப்பட்டது. கடத்தப்பட்டிருந்த இருவரும் கடத்தல்காரர் அங்கு இல்லாத நேரத்தில் கராஜ் கதவை தட்டி உதவி கோர அயலவர் கதவை திறந்து அவர்களை மீட்டிருக்கிறார். பூக்லே வலான்ஸ் நகரில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. பிரான்சில் கிரிப்டோ கரன்சி தொடர்பான கடத்தல்கள் சமீப காலமாக அதிகரித்து வருகின்றன. பிரான்சில் இந்த தாய் மகள் இருவரும் லஞ்சம் கொடுக்காமலேயே மீட்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings travels La Chapelle.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரெஞ்சு அணுசக்தி விமானம் தாங்கி கப்பல் சார்ல் டு கோல் தனது முதல் பசிபிக் பயணத்தை முடித்திருக்கின்றது. இது நேட்டோவின் தீர்மானத்தை சீனாவின் கடற்படை விரிவாக்கத்திற்கு எதிராக காட்டுகிறது. அணுசக்தி விமானம் தாங்கி கப்பல் அமெரிக்க கடற்படை தவிர சார்ல் டு கோல் உலகின் ஒரே அணுசக்தி விமானம் தாங்கி கப்பலாக திகழ்கிறது. சீனா தற்பொழுது தனது அணுசக்தி விமானம் தாங்கி கப்பலை உருவாக்கி வருகிறது. ஜப்பான் அருகே நடைபெற்ற பயிற்சிகளில் அமெரிக்க சூப்பர் ஆர்னெட் விமானங்கள் சார்ல் டு கோல் கப்பலில் தரையிறங்கி இரண்டு கடற்படைகளுக்கும் இடையே ஒத்துழைப்பு மற்றும் பொருந்தக்கூடிய தன்மை உள்ளதை நிரூபித்திருக்கிறது. 2030களின் பிற்பகுதியில் சார்ல் டு கோல் ஓய்வு பெறும். அதற்கு பதிலாக 75,000 தொன் எடையுள்ள இமல்ஸ் கெடபல்ட் அமைப்புடன் கூடிய புதிய கப்பல் வரவுள்ளது. France இதுவரை 10 விமானம் தாங்கிய கப்பல்களை உருவாக்கியிருக்கிறது. சார்ல் டு கோல் 2001ஆம் ஆண்டில் சேவையில் சேர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரிட்டனில் இருந்து France நாட்டுக்கு அனுப்பப்பட்டிருந்த குடியேற்றவாசிகள் மொழிபெயர்ப்பாளர்கள், சட்ட ஆலோசகர்கள் இல்லாமல் அவதியுற்றுள்ளனர். பிரிட்டனில் இருந்து பிரான்சுக்கு ஒருவர் உள்ளே ஒருவர் வெளியே என்ற புதிய திட்டத்தின் கீழ் அனுப்பப்பட்ட குடியேற்றவாசிகள் மொழிபெயர்ப்பாளர்கள், சட்ட ஆலோசகர்கள் அல்லது அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை பற்றிய தகவல்கள் இல்லாமல் அவதிப்பட்டுள்ளனர் என ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். நவம்பரில் ஒரு விமானத்தில் அனுப்பப்பட்ட 20 பேருக்கு அரபு மற்றும் பிரெஞ்சு மொழி பேசும் மொழிபெயர்ப்பாளர் வழங்கப்பட்டிருந்தாலும் அவர்களில் பெரும்பாலானோர் அந்த மொழிகளை அறிந்திருக்கவில்லை. அவர்கள் பிரான்சுக்கு அனுப்பப்படுவது தெரிந்திருந்தாலும் அங்கு என்ன நடக்கும் என்பதை அறியாமல் இருந்தனர். இது சிலருக்கு கவலையை அதிகரித்தது. சட்ட நிறுவனங்களின் தொலைபேசி எண்கள் வழங்கப்பட்டாலும் பலர் தங்கள் வழக்குகளை எடுக்க சட்ட அறிஞர்கள் விரும்பவில்லை என்று கூறியுள்ளனர். சிறிய படகுகளில் பிரிட்டனுக்கு வரும் குடியேற்றவாசிகளை கைது செய்து பிரான்சுக்கு திருப்பி அனுப்புவதும், அதே எண்ணிக்கையிலான குடியேற்றவாசிகளை பிரான்சில் இருந்து சட்டபூர்வமான வழியில் பிரிட்டனுக்கு அனுமதிப்பதும் இதன் நோக்கம். ஆபத்தான மற்றும் சட்டவிரோதமான கடல் கடப்பை தடுக்கவும் மனித கடத்தல் குழுக்களை ஒழிக்கவும் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. இதுவரை 305 பேர் பிரிட்டனில் இருந்து அகற்றப்பட்டுள்ளனர். 367 பேர் புதிய சட்டப்பூர்வ வழியில் பிரிட்டனுக்கு கொண்டுவரப்பட்டிருப்பதாக பிரிட்டன் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.